நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜூன் மாதத்தோட ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு நவமி திதியில உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிரீத்தி நாமயோகத்துல கரசை கர்ணத்துல இந்த மாதம் பிறக்க போகுது. இந்த மாசத்தோட கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துல எந்த கிரகமும் இல்லை, ரிஷபத்துல புதன், குரு, சுக்கிரன், சூரியன், கன்னியில கேது, கும்பத்துல சனி பகவான், மீனத்துல செவ்வாய், ராகு, சந்திரன். சரிங்களா? சூரியன் வந்து ரோகிணி நட்சத்திரத்துல, சந்திரன் உத்திரட்டாதியில, செவ்வாய் ரேவதியில, புதன் கிருத்திகையில, குரு கிருத்திகையில, சுக்கிரன் ரோகிணியில, சனி பூரட்டாதி நட்சத்திரத்துல, ராகு பகவான் ரேவதியில, கேது பகவான் ஹஸ்தத்துல. இதுதான் இந்த மாசத்துடைய கிரக நிலைகள். இப்ப இந்த மாசம் கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் அன்பர்கள், இவங்களுக்கு இந்த மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா ராசிநாதன் மாச ஆரம்பத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய எந்த விதமான எதிர்பார்ப்பா இருந்தாலும் இந்த மாசம் ரொம்ப சிறப்பா நடக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதே மாதிரி எதிர்பாராத நன்மைகள் வரும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி சூரியன் பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவுக்கு உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். அடுத்தது பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல சுமூகமா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி பதினொன்னாம் இடத்துல, இப்ப லாபஸ்தானத்துல புதன், குரு, சுக்கிரன், சூரியன் நான்கு கிரகம் இருக்கு. பன்னிரெண்டாம் அதிபதியும் பதினொன்னுல தான் இருக்காரு, மூன்றாம் அதிபதியும் பதினொன்னுல தான் இருக்காரு. அது ஒரு வகையில பாதகமா இருக்கிறதுனால சகோதர உறவுகளுக்குள் நமக்கு ஒரு மன வருத்தத்தை தான் கொடுக்குமா வளைஞ்சு, மற்றபடி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது அரசாங்கத்தின் மூலமா ஏதாவது நீங்க எதிர்பார்த்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு லாபமா வந்து சேரும். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா கடகராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கார். அதனால கண்டிப்பா வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நமக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சின் மூலமா நல்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு குடும்பத்திலையும் சரி, ஒரு நண்பர்கள்கிட்டையும் சரி, ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை. பேச்சு அழகா இருக்கும், பேச்சு அழகா இருக்கும். ஆனா குடும்பத்துல கண்டிப்பா பேச்சின் மூலமா பிரச்சனை வரும். ஏன்னா உறவுகள் பாதிக்கப்படும். பாதகம் அப்படிங்கிறது எங்க வேலை செய்யும்னா உறவுகள் மூலமா தான் நமக்கு அது செய்யும். அப்ப ரெண்டாம் இடம்ன்ற வாக்குஸ்தானாதிபதி போய் சூரியன் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால பணம் அப்படிங்கிறது ஒரு லாபமா மாறும். அதுவே நம்மளுடைய குடும்பத்துல பேச்சு அப்படிங்கிறது ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால வாக்கு பேச்சுல ரொம்ப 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 நிதானமா இருக்கணும். அடுத்தது மூணாம் இடத்துல கேது. நிறைய மனசு அப்படியே ஒரு எப்படி சொல்றது, ஒரு விரக்தி நிலைக்கு போயிடும். அதாவது ஒரு ஞான நிலைக்கு போயிடும். எதுலையுமே ஒரு பற்று இல்லாத ஒரு மனசை இந்த கேது பகவான் மூணாம் இடத்துக்கு வந்து கொடுத்துட்டு இருப்பார். இப்ப சந்திரனுடைய நட்சத்திரத்துல அப்ப மனம் ஒரு சில அந்த எண்ணங்கள் உங்களுக்காகவே ஞானங்களா பிறக்க ஆரம்பிக்கும். நான்காம் அதிபதி சுக்கிரனும் லாபஸ்தானத்துல பதினொன்னாம் இடத்துல. அப்ப இந்த மாசத்துல நீங்க வீடு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் செஞ்சீங்கனாலும் மிகச் சிறப்பா இருக்கும். ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான பலன். அடுத்து கடகராசிக்கு அஞ்சு பத்தாம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்ப குழந்தைங்களால ஒரு நல்ல மகிழ்ச்சி, ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் பெரிய முதலீடுகளை போடக்கூடாது. இப்போ புதுசா எந்த முதலீடும் போட்டு நம்ம ஒரு வேலையை நம்ம செய்ய வேண்டாம். ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா முதலீடு இல்லாம உங்களுடைய இந்த பேச்சின் மூலமாகவும் ஒரு என்ன சொல்றது, ஒரு கமிஷன் பேஸ்ல நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் மிகச்சிறப்பா இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது முதலீடு இல்லாத வேலை, உழைப்பில்லாத வருமானம். ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இப்ப கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கும். கூடவே ராகு ஒன்பதாம் இடத்துல. அப்ப ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது வெளி தூர பிரயாணங்கள் இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் என்பது கடவுளுடைய அனுகிரகம். ஏதாவது ஒரு பெரிய ஒரு பயணங்கள் போறதுக்கான ஒரு திட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாசம் இந்த மாசம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான். கடகராசிக்கு அஷ்டமாதிபதி சனி பகவான் அஷ்டமத்துல இருக்கார். அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அதனால வீண் அலைச்சல், வீண் மன உளைச்சல், குடும்பத்துல வாழ்க்கை துணை கிட்ட மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்ளமே. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா வாடிக்கையாளர் மூலமாக வருமானம் வரும், பண வரவு அதிகமாக இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். ஏன்னா அவர் ஆறாம் அதிபதி நட்சத்திரத்துல போறார். இப்போ ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியோட ஆறாம் அதிபதி நட்சத்திரத்துல எட்டாம் அதிபதி நிற்கும் போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்ப ஆறு எட்டு கனெக்ட் ஆகும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத பண வரவுகளை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் இடம் என்பது குரு.
அப்ப கடன் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கண்டிப்பாக கொடுக்கும். எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி நட்சத்திரத்துக்கு போகணும். கடன் வாங்கினாலும் அது ஏதாவது ஒரு விஷய வகையில ஒரு நமக்கு முதலீடாவோ அல்லது ஒரு சொத்தாவோ உருவாகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாசத்துல நமக்கு இருக்கு. அதனால இந்த கடக ராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா வார்த்தைகள். வீட்டுல பேச்சுல மட்டும் ரொம்ப கவனமா இருந்தா போதும். மற்றபடி உங்களுடைய இந்த மாசம் எல்லாமே சுபிட்சமா இருக்கும். நீங்க இந்த மாசத்துல வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னா உங்களுடைய குலதெய்வம். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணி ஒரு பத்து பேத்துக்கு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு பாதிப்புகள் இல்லாம இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.